காரைக்குடி உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் சிறு குறு தொழில் பயிற்சி மற்றும் சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் வைரவன் ராமநாதன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவியர்கள் மற்றும் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் தொழில் பயிற்சி மையம் இணைந்து நடத்திய மாபெரும் சிறு குறு தொழில் பயிற்சி மற்றும் சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியின் முதல்வர் ஹேமமாலினி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் இயக்குநர் சண்முகம் முன்னிலை வகித்தார். பயிற்சியாளர்கள் சகாயம் மற்றும் கலையரசி ஆகியோர் பெண்களுக்கான சுயதொழில், வீட்டு அன்றாட உபயோகப் பொருட்களான கழிவறை பினாயில், துணிகளை துவைக்க பயன்படும் டிட்டர்ஜென்ட் பவுடர் மற்றும் சோப்பாயில் ஆகியவற்றினை குறைந்த செலவில் தயாரித்து அவற்றை சந்தைப்படுத்தி விற்று அதிக லாபம் சம்பாதிப்பது எப்படி என்று தெளிவான விளக்க உரையின் மூலம் மாணவியர்களுக்கு விளக்கம் அளித்தார். இந்த நிகழ்வில் மாணவியர்கள் எதிர்வரும் காலங்களில் தங்கள் சொந்த முயற்சியில் மற்றும் உழைப்பின் மூலம் உற்பத்தி செய்து எதிர்வரும் பொருளாதார சிக்கல்களை சமாளிக்கலாம் என இதன் பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர். நலப்பணி திட்ட இயக்கத்தைச் சேர்ந்த மாணவியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு செயல் விளக்கத்தினை கவனித்து பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் ஜோதிமுத்து, சிலம்பு செல்வி, முனைவர் பிரபாவதி ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர்.
உங்களோட படிக்கிற ஸ்டூடெண்ட் தான் செஞ்சுருக்காங்க, அதனால நம்பலாம் நீங்கள்.
வாசனை ஆட் பண்ண மாதிரி நம்ம வந்து கலரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேயா? அடுத்த கிளாஸ் போலாமா? டவுட் இருக்கா? ஏன்னா செஞ்சு காட்டுறது வந்து 5 நிமிஷம் தான் நம்ம செஞ்சு காட்டுவோம். ஆசிட் ஸ்லரி 700 ml. அடுத்து கலர் போட்டுக்கோங்க. கலர் வந்து நமக்கு தேவையான அளவு தான், ரொம்ப போட வேணாம், தேவையான அளவு போட்டுக்கலாம்.